அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் vazhi kattum jothidar பேசுகிறேன். இன்றைக்கி நாம் இந்த பதிவில் ஒரு பெண் ஜாதகத்தில் பர்டிகுலராக பெண் ஜாதகத்தை பற்றி மட்டுமே நாம் பார்த்துக்கிட்டு வருகிறோம். நாம் பார்க்கக்கூடிய அனைத்து பதிவுகளும் பெண் ஜாதகத்தை பற்றி தான். ஆக இந்த தனுசு லக்னம், தனுசு லக்னத்திற்கு 7ஆம் இடம் வந்து மிதுனமாக அமைகிறது. அது புதனுடைய வீடு. ஏன் பர்டிகுலராக புதனுடைய வீடு நான் சொல்கிறேன் அப்படின்னா, புதன் என்றாலே சமுதாய கிரகம், காதல் கிரகம், கலப்பு திருமணம் செய்வதற்கு உண்டான ஒரு கார கிரகம். நிச்சயமாக இந்த லக்னத்திற்கு 7இல் புதன் இருந்தாலும், 7ஆம் இடம் புதனுடைய வீடாக அமைந்தாலும் அவர்களுக்கு காதல் அல்லது கலப்பு திருமணமே நடக்கிறது. ஆக 7ஆம் அதிபதி வக்ரம் பெறாமல் இருப்பது, நீச்சம் பெறாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. பர்டிகுலராக தனுஷ லக்னத்திற்கு இதை நீங்கள் கவனமாக பார்த்துக்குங்க. இந்த 7ஆம் இடத்துக்கு அதிபதி புதன் வக்ரம் அடையக்கூடாது. நீச்சம் அடைந்தாலும் நிறைய பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். நன்றி.